Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியன் வணக்கம். விக்ரமாதித்தன் கதை பகுதி 9. முருங்க மரத்திலிருந்த வேதாளத்தை பிடித்து தன் முதுகில் கட்டிக்கொண்டு விக்ரமாதித்த மகாராஜா வரும் வழியில் வேதாளம் மீண்டும் கதை சொல்ல ஆரம்பித்தது. இந்த கதை 3 ரசிகர்களை பற்றிய கதை. அங்க தேசத்தில் விஷ்ணு சுவாமி என்ற ஒரு அறநெறியாளன் வாழ்ந்து வந்தான். நல்ல குலமகளை மனைவியாக அடைந்தான். அவள் மூலம் 3 மகன்களை பெற்றெடுத்தான். அந்த 3 மகன்களும் பிறக்கும் போதே அபாரமான ரசிகத்தன்மை உடையவர்களாக இருந்தார்கள். முதல் மகன் சாப்பாட்டை ருசி பார்த்து உண்பதில் மிகவும் ரசிகத்தன்மை உடையவன். இரண்டாவது மகன் பெண்ணின் தராதரத்தை அறிந்து சொல்லக்கூடியதில் ரசிகத்தன்மை உடையவனாக இருந்தான். மூன்றாவது மகன் படுக்கை சுகத்தின் ரசிகத்தன்மையை அறிந்தவனாக இருந்தான். ஒரு நாள் இவர்களது தந்தையான விஷ்ணு சுவாமி 3 மகன்களையும் அழைத்து, ஒரு யாகம் நான் நடத்த வேண்டும். அதற்கு ஒரு ஆமை தேவைப்படுகிறது. நீங்கள் மூவரும் சென்று ஆமையை கொண்டு வாருங்கள் என்றான். மூவரும் ஒரு வழியாக தேடி அலைந்து ஆமையை கண்டுபிடித்து விட்டார்கள். ஆனால் ஆமை வழுவழுப்பாக இருந்ததால் அதை தொடுவதற்கு மூவருக்கும் அருவருப்பாக இருந்தது. முதலாமானவன் தம்பிகள் இருவரிடமும், நீங்கள் இந்த ஆமையை எடுத்துச் சென்று தந்தையிடம் கொடுங்கள். அப்படி கொடுக்காவிட்டால் இந்த ஆமையை கொடுக்காததால் யாகம் நின்ற பலன் உங்களையே சாரும் என்று கூறினான். மற்ற இருவரும் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. நான் மட்டும்தான் அவருக்கு மகன்களா? நீயும் தானே, உன்னிடமும் தானே அவர் சொல்லி அனுப்பினார் என்று மற்ற இருவரும் அண்ணனை பார்த்து கேட்டார்கள். நான் உணவு உண்பதிலே மிகவும் ரசிகத்தன்மை உள்ளவன். அப்படி இருக்கும்போது இந்த வழுவழுப்பான அருவருக்கத்தக்க நிலையில் இருக்கும் ஆமையை நான் எப்படி எடுத்துச் செல்வேன்? அதனால் நீங்கள் தான் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று மூவருக்குள்ளும் ஒருவருக்கொருவர் வாதிட்டு கொண்டார்கள். மூவருக்குமே தன்னுடைய ரசிகத்தன்மையில் அதிகமான கர்வம் இருந்தது. தங்களில் யார் சிறந்தவன் என்று அரசனே முடிவு செய்யட்டும் என்று ஆமையை அங்கேயே விட்டுவிட்டு மூவரும் அந்த நாட்டு அரசனிடம் சென்றார்கள். அரசனிடம் சென்று தங்களுடைய விவாதத்தை சொன்னார்கள். மூவரும் சொன்னதை கேட்ட அரசன் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, சரி, இங்கு சிறிது காலம் தங்குங்கள், நான் உங்களை பரீட்சித்து பார்த்துவிட்டு யார் சிறந்தவன் என்று சொல்கிறேன் என்று அவர்களை தங்கச் சொன்னார் அரசர். அதுபோலவே அவர்களும் அங்கே தங்கினார்கள்.
அன்றைக்கு அரசன் உணவருந்தச் செல்லும் போது அந்த மூவரையும் அழைத்து கொண்டு சென்றான். ராஜ விருந்து. உணவருந்தும் அறைக்கு செல்வதற்கு முன்னாலேயே விருந்தின் வாசம் அனைவரையும் நாக்கில் எச்சில் ஊற வைத்தது. உணவு உண்ணும் மேசையில் அமர்ந்து அனைவரும் உணவு உண்ண ஆரம்பித்தார்கள். உணவில் ரசிகத்தன்மை உள்ள மூத்தவன் மட்டும் அந்த உணவை உண்ணவில்லை. அருவருப்புடன் அந்த உணவை பார்த்து கொண்டிருந்தான். அரசன் அவனிடம், ஏன் நீ இந்த உணவை உண்ணவில்லை? உணவு சுவையாகத்தானே இருக்கிறது என்று கேட்டான். அதற்கு அனைவரும், ஆம், உணவு மிக மிக சுவையாக உள்ளது என்று உணவை உண்டு கொண்டிருந்தார்கள். உணவில் ரசிகத்தன்மை கொண்ட மூத்தவன் சொன்னான், அரசே, இந்த உணவில் பிண வாடை அடிக்கிறது, அதனால் நான் இதை உண்ண மாட்டேன் என்றான். அவன் அப்படி சொன்னதும் உணவருந்திக் கொண்டிருந்தவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய உணவை எடுத்து முகர்ந்து பார்த்தார்கள். எப்படி பார்த்தும் அவர்களுக்கு உணவின் வாசம் வந்ததே தவிர பிணத்தின் வாடை வரவில்லை. அரசன் எவ்வளவு சொல்லியும் போஜன சுகம் உள்ளவன் உணவை சாப்பிட மறுத்துவிட்டான். அரசன் நீண்ட யோசனைக்கு பின் உணவு தானிய கிடங்கில் உள்ளவர்களையும் சமையல் செய்தவர்களையும் அழைத்து விசாரிக்க, அன்றைக்கு சமைத்த அரிசியின் நெல் மூட்டைகள் எந்த இடத்திலிருந்து வந்தது என்று விசாரிக்க சொன்னபோது அவர்கள் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தை சொல்லி அந்த கிராமத்தின் அந்த பயிர் விளைந்த இடத்திற்கு பக்கத்தில் சுடுகாடு இருப்பதையும் சொன்னார்கள். இதை கேள்விப்பட்ட அரசன் போஜன சுகம் உள்ளவனின் ரசிகத்தன்மையை கண்டு பெரிதும் வியந்து போனார். பிறகு அவனை அவன் தங்கியிருந்த இடத்துக்கு அனுப்பிவிட்டார். மாலை நேரம், சூரியன் அஸ்தமனமானது. தனது பரிவாரத்தில் உள்ள மிகவும் அழகான பெண்ணை அழகாக சிங்காரித்து பெண்ணின் தராதரத்தில் அதிக ரசிகத்தன்மை உள்ளவன் படுக்கை அறைக்கு அரசன் அனுப்பி வைத்தான். அந்த பெண்ணை அழைத்து கொண்டு சேவகர்கள் அவனுடைய அறைக்கு வந்து கதவை திறந்ததும் அறைக்குள்ளே இருந்தவன் தனது மூக்கை பொத்தி கொண்டு அந்த பெண்ணை வெளியே போகும்படி சொன்னான். ஏனென்றால் அந்த பெண்ணின் மீது வெள்ளாட்டுப்பாலின் மொச்சை நாற்றம் அடிக்கிறது. அவளை இங்கிருந்து அழைத்துச் செல்லுங்கள், இல்லையென்றால் நான் இறந்து கூட விடுவேன் என்று கத்தினான். பெண்ணை அழைத்து வந்த சேவகர்கள் அவளை அழைத்து கொண்டு அரசனிடம் சென்றார்கள். அரசன் அந்த பெண்ணிடம் அவளுடைய பிறந்து வளர்ந்த விதத்தை விசாரித்த போது, அந்த பெண் பிறந்தபோது அவளது தாய் இறந்துவிட்டாள். செவிலி தாயும் இல்லாததால் அந்த பெண் பிறந்ததிலிருந்து வெள்ளாட்டு பால்தான் அருந்தி வளர்ந்தாள் என்ற உண்மை அரசனுக்கு தெரிய வந்தது. இந்த விஷயத்தை கேட்டதும் அரசனுக்கு இன்னும் ஆச்சரியமும் மலைப்பும் ஏற்பட்டது. இப்படி ஒரு மனிதன் இருப்பானா, இவ்வளவு ரசிகத்தன்மை உள்ளவனா என்று வியந்து போனான். மூன்றாவதாக இருப்பவனையும் பரிசித்து பார்த்து விட வேண்டும் என்று அரசன் முடிவு செய்து அவனுக்கு 7 அடுக்குகள் மெத்தைகள் அமைத்து வாசனை திரவியங்களும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட படுக்கையை தயார் செய்தான். நித்திரை சுகத்தை அறிவதில் வல்லவனான அவனை அழைத்து அந்த படுக்கை அறைக்கு சென்று தூங்குமாறு அரசன் சொல்லவும் தனக்காக அமைத்த படுக்கையில் சென்று படுத்தான். பாதி ஜாமத்திலேயே வலி பொறுக்க மாட்டாமல் கத்திக்கொண்டு படுக்கையிலிருந்து எழுந்தான். பக்கத்திலிருந்த காவல் அதிகாரிகள் அவனது விலாவில் தலைமுடி ஒன்று அழுந்தி பதிந்த தடம் இருப்பதைக் கண்டார்கள். அதை அரசனிடம் சென்று தெரிவித்தார்கள். மெத்தையின் அடியில் ஏதாவது இருக்கிறதா என்று பரிசோதித்து பார்க்க சொல்லி அரசன் காவலர்களிடம் சொன்னான். அவர்களும் ஒவ்வொரு மெத்தையாக எடுத்து சோதித்து பார்த்தபோது கடைசி மெத்தையில் ஒரு பூவில் ஒரு முடி சுற்றி கொண்டு இருந்ததை கண்டார்கள். அந்த பூவையும் முடி சுற்றியிருப்பதையும் எடுத்துக்கொண்டு படுக்கை சுகத்தை அறியும் வல்லமை உடையவனையும் அழைத்துச் சென்றார்கள். அரசன் அவனது விலாவில் பதிந்த முடியின் தடத்தை பார்த்துவிட்டு அதிசயித்து போனான். அரசன் மறுநாள் காலை மூன்று சகோதரர்களையும் அழைத்து அவர்களுடைய ரசிகத்தன்மையை பாராட்டி அவர்களுக்கு பல லட்சம் பொற்காசுகளை பரிசாக கொடுத்தான். வேதாளம் இந்த கதையை சொல்லிவிட்டு, விக்ரமாதித்த மன்னனே, இந்த மூவரும் ஒவ்வொரு விஷயத்தில் மிகவும் சிறப்பானவர்களாக இருக்கிறார்கள். இவர்களில் யார் சிறந்தவர், யாருடைய ரசிகத்தன்மை மிகவும் உயர்ந்தது என்று கூறும். சரியான விடை தெரிந்தும் நீ சொல்லாமல் போனால் உன் தலை சுக்கு நூறாக வெடித்துச் சிதறும் என்று வேதாளம் கூறியது. விக்ரமாதித்தன் சொன்னான், நித்திரை சுக ரசிகத்தன்மை உடையவனே சிறந்தவன் என்று விக்ரமாதித்தன் சொன்னான். வேதாளம் ஏன் என்று கேட்டது. போஜன சுகத்தில் ரசிகத்தன்மை உடையவனும் பெண்ணின் சுகத்தில் ரசிகத்தன்மை உடையவனும் விழிப்பு நிலையில் இருக்கும்போது இவற்றை சொல்கிறார்கள். ஆனால் தூக்கத்தில் விழிப்பற்ற நிலையில் ஒருவன் தன்னுடைய அனுபவத்தை சொல்லுவதே சிறந்தது என்று பதில் கூறினான். இதை கேட்ட வேதாளம் முன்பு போலவே கட்டவிழ்த்து கொண்டு முருங்க மரத்திற்கு சென்றது. முருங்க மரத்தில் இருக்கக்கூடிய வேதாளத்தை பிடித்து வர விக்ரமாதித்த மன்னன் மனம் தளராமல் திரும்பும் பயணம் மேற்கொண்டான். முருங்க மரத்தில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்த வேதாளத்தை மீண்டும் பிடித்து தன் முதுகில் கட்டிக்கொண்டு பயணமானான். பயணப்படும் வழியில் ஞானி சூத்திரவான் சூரன் கதையை வேதாளம் சொல்லியது. இந்த கதையை அடுத்த பதிவில் பார்ப்போம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.